கதையை சொன்னா போதுமா?
சொன்ன
இன்னைக்கு இருந்தால் வாழ்ந்தால் உன்னோட, செத்தால் உன்னோட சொன்னியே.
உன்னோட அடியே
கண்ணை கிழியாத வயசுல, கழுத்துல மாங்கல்யம் அணியாத பருவத்துல, அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள உன்னை சந்திச்சு அந்த தாய் வாசலில சத்தியம் பண்ணியே.
வயசுல, பருவத்துல அடியே சரிங்க.
இன்னைக்கு நம்ம கட்டு அழிஞ்சு போயிருச்சு வெள்ளி. நம்ம ஆபத்து நீதி அழியல.
ஆமா
அது இந்த மண்ணில வாழ்ந்துகிட்டு இருக்கிறது உண்மையினா வா மறந்திருக்கிற வெள்ளையம்மா ஓடியா பாக்கலாம்.
உண்மையினா கௌரி வா. ஏய் சரி.
இப்ப வெள்ளச்சம் அழைக்கிறேன். என் வெள்ளையம்மனை மறந்து நிற்கிறானா?
ஆஹா, எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா, கைத்தட்டி ஆரவாரப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, ஜோரா தட்டுங்கம்மா.
வாடி சண்டாளி.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா. அட கையை தட்டுங்கம்மா.
ஆமா,
தட்டு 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 தட்டு.
ஆரவார படத்துல தானே அருள் வரும்.
ஆமா
கையை தட்டு, கையை தட்டு, கையை தட்டு.
வெள்ளையம்மா வெள்ளச்சாமியை கண்டுபிடிக்கணும்னா இந்த நேரத்துல கண்டுபிடிச்சாதே இல்லையா?
ஆமா ஆமா.
இடுப்ப முறிக்கும் வெள்ள கடிக்க நைட்டு உறக்கம் இருக்காது.
ம்.
எழுந்திருச்சு ஓடுவாக நமக்கு தெரியாது என்ன காரணம். இந்த நேரத்துல கண்டுபிடிச்சாதாங்க.
ஆமா,
அதுக்குத்தான் இந்த நாடகத்தை இன்னைக்கு எழுத இருக்கிறாங்க.
சரி.
அவங்கள தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் ஆட விடுங்க. பிரிச்சு மறிச்சு வைக்காதீங்க. வா வெள்ளையம்மா, ஆடி சண்டாளி.
ஓடி வா. அடியே
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்துரா, அருப்பு கோட்டை திருப்பத்துரா. ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
ஆஹா,
உனக்கு அச்சரிச்சே சாயத்துண்டா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, சண்டாளி வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா எங்க மறந்திருக்கிறவா?
அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இலங்கையிலேயே ஓடிவாடி.
ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த
சண்டாளி
சண்டாளி வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா,
ஓடி வாடி.
அடி உனக்கு சாலையிலே ரெண்டு மரம், பொத்தையம்பட்டி சாலையிலே ரெண்டு மரம். ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாரே வச்ச மரமா.
அடி சாலையில ரெண்டு மரம், பத்தையம்பட்டி சாலையிலே ரெண்டு மரம், சண்டாளி வெள்ளையம்மா, இறங்கினியே ஓடி வாடி.
அடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட மரம். ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ சுழந்தாரே பிள்ளை மரமா.
சுருட்ட புளிய மரம் உனக்கு சுருட்ட சண்டாளி வெள்ளையம்மா, நீ சுழந்தாடும் பிள்ளைகளோ.
அடி அரப்பனையோ சண்டாளி திருப்பத்தூரா, வெள்ளையம்மா திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, சாயத்துண்டா.
அப்படிப்பட்ட அந்த சாட புளிய மரத்தருகில என் வெள்ளையம்மா வந்து என் கூட விளையாட வேலையில வெள்ளையம்மா இந்த வெள்ளச்சாமி இதுவெல்லாம் கேட்பா.
புளிய ஆஹா என்னவெல்லாம்
என்ன விழா நான் வாங்கி கொடுத்தேன் தெரியுமா? என் சண்டாளி குளிக்கிறமினா விதவிதமா மஞ்ச கேட்பா, குடும்பமா மஞ்ச வந்து கொடுப்பேன்.
ஓஹோ குடங்குடமாக.
அப்படிப்பட்ட வெள்ளையம்மாளுக்கு சேரணும்னு கொடுக்கறத விளக்கம்.
சரி, நிச்சயமா.
ஊருக்கார உத்தரவு பட்டா சம்மதம் கொடுத்தா அந்த அடையாளத்தை கொடுக்கல.
ஆமா சாமி. ஐயா ஊரார்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், விழா கமிட்டிகள், இந்த நாடகத்தை நடத்தி கொடுக்க அன்பு உள்ளங்கள், கண்ணி கழியாத பொண்ணை மேலே ஏற்றி வெளில கொடுக்கிற வழக்கம் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. உங்கள் சம்மதம் அனுமதி இருந்தால் அந்த பெண்ணை மேலே ஏற்றலாம். சம்மதங்களா? சம்மதம் கைதட்டலாமே.
யாருக்குமே சம்மதம் இல்லையா?
அண்ணே மேடை ஏத்தலாமா?
ஏன்னா நீங்க உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் நாங்க மேடைக்கு ஏத்துவோம் ஆளு.
கைது.
சரி, இளைஞர்கள் தாய்மார்களே எல்லாத்துக்கும் தெரியும்.
எல்லாம் ஜோர்ல கை தட்டுக்குமா? இப்ப கை தட்டுக்குமா?
போன வருஷம் வந்து நாடகம் வச்சுதான் ஏத்துற மேடைக்கு.
ஆகா ஆகா, அருமையான ஊரு, அருமையான ஊரு, அருமையான கை தட்டு.
அது போல உங்க சம்மதத்தோட கழுத்துல தாளிங்கிற ஒரு வேலை இல்லைன்னா உன்னோட அடையாளம் இந்த விரதத்தை என் வெள்ளையம்மா நீ ஆடலாம். அது உனக்கு சம்மதம்னா என் வெள்ளையம்மா வா பார்க்கலாம். நீ வந்தது உண்மையான என் வெள்ளையம்மா இருந்தீங்கன்னா உன்னை கைப்பிடிச்சு மேடைக்கு நான் ஏத்த மாட்டேன்.
சரி,
நீ ஏன் உன்னோட அடையாளத்தை வந்து நீ வாங்கணும். அந்த
ஓடி வா தாயே,
வரட்டும்.
தண்ணி கொடுக்காதீங்கம்மா குடிக்கிறதுக்கு. ஆடிட்டு இருக்கும்.
இந்த வில்லுக்கு சொந்தக்காரி சண்டாளி வெள்ளியம்மா
ஓடி வா வெள்ளையம்மா,
அடியே ஓடி வா.
இந்த கூட்டம் தங்கியிருக்கிறவா வெளியே உனக்காக மதுரை மார்க்கெட்டு வீதியில் நீ கேட்டதெல்லாம் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தனே.
ஓடி வா. என்ன
சரி,
எப்படிப்பட்ட மஞ்சள் வச்சு குடிக்கிற வெள்ளியம்மா.
எப்படி
அடி எஞ்சம் மஞ்ச சண்டாளி அறக்கும் மஞ்ச அறக்கும் மஞ்ச அழகு கண்ணி வெள்ளியம்மா குளிக்கு மஞ்ச ஏறோ அறக்கும் மஞ்ச அடி அரக்கு மஞ்ச
குளிக்கும்
கொத்தம் மஞ்ச தாடி குடகும் மஞ்ச குடகும் மஞ்ச உள்ளிடத்தி சங்காலி சரக்கு மஞ்ச ஏலேலோ குடகும் மஞ்ச குடகும் மஞ்ச ஏழு மஞ்ச சங்காலி இளைய மஞ்ச அது இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
பொறுமையா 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 ஆடு தாயி.
பொறுமை சாமி
கண்ணை முழிச்சு பாரு, கண்ணை முழிச்சு பாரு, கண்ணை முழிச்சு பார்த்து ஆடு.
ஆத்தா மைச்செட்டு தள்ளிடாத போச்சு.
கண்ணு முக்கு தெரியாம ஆடாத சாமி.
அப்புறம் காலையில அவங்க எல்லாரும் கண்ணு கட்டல. அப்புறம் இந்த வெள்ளையம்மாளுக்கு உண்டான சீரு எப்படி சாமி வா.
பொறுமையா பொறுமையா ஆடணும். மேடை ஏறினது இல்ல. சீர சீர வாங்கு, சீர வாங்கு, வாங்கு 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 வாங்கு.
அடையாளத்தோடு ஆடலாம்.
அருமை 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 அருமை.
அடி ஏழும் மஞ்ச சண்டாளு இளையம் மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலோ.
இளைய மஞ்சள், இளைய மஞ்சள், அது ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்சள், இளைய மஞ்சள், இளைய சண்டாளி குளிக்க வந்தா ஏழு
இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச கோடாரி குண்டா
கொண்ட போட்டு
கோயிலுக்கே வெள்ளையம்மா போறவாடா ஏழேலோ.
கோடாலிதா சண்டாளி கொண்ட போட்டு கொண்ட போட்டு
குண்டா குண்டா
சண்டாளி போறவா ஏழேலோ.
உனக்கு ஆழங்கடி
சண்டாள ரவிக்கையடி ரவிக்கையடி விதமா சண்டாளி அரங்கடி ஏழேலோ.
அஞ்சு மஞ்ச மஞ்ச உனக்கு அழகடியா குளிக்கு மஞ்ச
குளிக்க வந்து
மஞ்ச மஞ்ச உனக்கு சரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச இறக்கு மஞ்ச கொத்து மஞ்ச கொடுக்க மஞ்ச கையால் இறக்கு மஞ்ச ஏழிடத்திலையும் மஞ்சள் இப்படி விதமான மஞ்சள் தச்சு குளிக்கிற வெள்ளியமா
மஞ்சள்
குளிக்கிற வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா
காதல கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்தி கண்ணூர மைய பூச்சி கண்டாங்கி கருப்ப சில கட்டி கோடாரி கொண்ட போட்டு அவ தலை நிறைய மல்லிகை பூ வச்சு வருவாயா.
பொட்டு மல்லிகைப்பூ
என் வெள்ளியம்மாளுக்கு மதுரை போய் வாங்கிட்டு வருவேன் மல்லி.
மல்லி குண்டு மல்லி.
மதுரை குண்டு மல்லினா என் வெள்ளியம்மாளுக்கு அவ்வளவு பிரியம்.
சரி
முளம் போட்டு வாங்கிட்டு வருவேன்.
அப்படியா?
ஆமா என்னையா?
யோ ஏயா மதுரைக்கார வெள்ளச்சாமி மதுரைக்காரன் தானே?
ஏய்
ஆமா.
மதுரைக்கு பேர் பெற்றது மதுரை மல்லி.
மல்லி மல்லி.
மதுரை மல்லி மதுரை மல்லி வெறுவாயில முழம் போடுறீங்களே,
சரி
ஆமா.
அப்படி எத்தனை முழமுங்க வாங்கிட்டு வந்தீங்க?
அடி ஒரு மல்லிகை உனக்கேத்த ஒட்டியானா அடி ஆசையில வாங்கி நண்டிய வெள்ளையம்மா
அடி வெள்ளையம்மா,
ஆசையில வாங்கி நண்டிய வெள்ளையம்மா
வெள்ளையம்மா,
ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
ஒரு முளை மல்லிகைப்பூ உன்னை பெத்த வெட்டிய ஆசைப்பட்டு வாங்கி ரெண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி ரெண்டிய வெள்ளையம்மா, ஆசையோட வச்சு கறி வெள்ளையம்மா.
ஒரு மலை மல்லி
காதோர தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி, கடகடைய தேடு ரெண்டிய வெள்ளையம்மா, கடகடைய தேடு ரெண்டிய வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
கட்டி
வெள்ளையம்மா
வெள்ளையம்மா
கட்டி ஊருவத்துக்கு கண்ணமைய கட்டியடி,
கண்ணமை கட்டியடி
கட்டி ஊருவத்துக்கு கண்ணமைய கட்டியடி, மேமாசி போகி வரைய வெள்ளையம்மா, மேமாசி போகி வரைய வெள்ளையம்மா, கண்ணம்மைய வாங்கி வார வெள்ளையம்மா.
கட்டி கண்ணமை கட்டியடி கண்ணமை கட்டியடி
அருப்புக்கோட்டை கருப்பு சேலை அசையில கட்டியடி, அருப்புக்கோட்டை கருப்பு சேலை அசையில கட்டியடி, திருப்பத்தூர் போகி வாரக வெள்ளையம்மா, திருப்பத்தூர் போகி வாரக வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வார வெள்ளையம்மா. படிக்கணும் ஒண்ணு ரெண்டு கிடையாது.
ஆ
எண்ணி சொல்லணும்னா 73 பொருள் வெள்ளையம்மா வெள்ளச்சாமின்னு
பொருள்
சரி
கொடுத்து வர்ற சீர்.
அப்படி சாமி.
இந்த சீரெல்லாம் கொடுத்து ஒரு குடியில இருந்து இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி விட்டு பிரிஞ்சிருவாங்க.
சரி
சரி.
பிரியும் பொழுது கொடுத்த வெளியனுப்பி வச்சிருவாங்க.
சரி.
ஆனா நிலையா இருந்து அந்த குடியை காத்து வர்றவர் மதுரை பாண்டிமுனி.
ஆ ஆஹா பாண்டிமுனி
அந்த புத்தங்குடி மேடு ஊரணி கருகிறமாக சங்கமத இரண்டு படத்தில் வந்திருக்கிறானே மதுரை பாண்டி.
ஆத்தா ஐயா ஐயா
பாண்டி
அந்த தாய் மதுரை மீனாட்சி அவனுக்கு முட்டாக்காவிர காத்த புத்தங்குடி மதுரை பாண்டி.
பாண்டியா.
உன் தள்ளா கொடுத்து வஞ்சீமை அந்த தவக்கடை மைதானத்தமைக்கு விட்டு உன்னோட மதுப்பாரி ஓட்டுல நீ எதிர்பாரி போட்டது உண்மைகினா
சரி
உண்மையினா
இந்த பிற மந்தையிலே உன் மேல சொல்லி வரைஞ்சிருக்கிற ஆளு இங்கடா.
ஆஹா
இது வரைக்கும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அழைச்சிட்டோம்.
ஆமா,
இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கீழே உட்கார் சாமி, கீழே உட்கார், அப்படி உட்கார்.
எல்லாம் உட்கார் சாமி, உட்காருமா, அப்படி எல்லாம் உட்காரு, உட்கார்ந்து ஆளு சாமி,
பாண்டிமுனி அழைப்பான். என்னையா உட்கார் சாமி, கீழே உட்கார், உட்கார், வண்டிக்கிட்டு உட்கார், கீழே உட்கார்ந்து உட்கார் சாமி.
உட்காருமா.
உட்காந்து ஆடு சாமி,
வெள்ளச்சாமி சொல்றாருல, உட்காரு சாமி.
உட்காந்து ஆடு. உன்னால நின்று ஆட முடியாது, ரொம்ப நேரம் ஆடுறேன்.
ஆமா, ஏன்னா நிறைய நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்னடா இவங்க இத்தனை பாட்டு பாடி அழைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு.
உட்காரு. கண்டிப்பா.
இந்த நாடகத்துல தாம இந்த ஒரு கம்மியான பாட்டு. ஆனா அவங்களை வெளியிப்பு வைக்க ஒரு நேரத்துல ஒரு நாள் பொழுதாகி போயிடும். ஒரு நாள் பூரா ஆட்டம் போடணும் அவங்க. என்னையா அதுல காவாசி ஆட்டம் கூட நீங்க கிடையாது.
ஆமா,
நாடகத்துல ஆட விட மாட்டான்.
சரி.